ஹலோ மக்களே, சாண்டாவின் வணக்கம். இந்த கடையில் எவ்வளோ ஸ்டார்ஸ் இருக்கு பாருங்க. இந்த ஸ்டார்ஸ் எல்லாமே ஜோதிங்கிற கடையில் இருக்கு. இன்னும் கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷனுக்கு என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
இது போன்ற அழகழகான ஸ்டார்ஸ் ஹேங்கிங்ஸு, தோரணங்கள், லைட்டிங்கோட சூப்பராக இருக்குது. அது போக வந்து இது போகிற சீரியல் செட்டும் ஸ்டார் ஸ்டார்ஸாக இருக்கும் சீரியல் செட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது.
கிறிஸ்மஸ் ட்ரீ பாருங்க, பைன் ட்ரீ. இது அஞ்சு அடி, இது நாலு அடி, இது ரெண்டு அடி. இது எல்லாமே இங்கே கிடைக்குது. அது போக வந்து மேக்ஸிமம் எத்தனை அடினா கிடைக்கும்?
பன்னெண்டு அடி வரைக்கும் இருக்கு.
பன்னெண்டு அடி வரைக்கும் இங்கே இருக்கு. இந்த மாதிரி வால் ஸ்டார்ஸும் கிடைக்கும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி கலர்ஃபுல்லாகவும். இந்த ஒரு பெல்லு போதுங்க, உங்க வீட்டில் நீங்க மாட்டினீங்கன்னா நல்லா வந்து கிறிஸ்மஸே களை கட்டிடும். இது சர்ச்சிலையும் வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். இது வந்து உட்டன் ஹவுஸு, அழகான உட்டன் ஹவுஸ் பாருங்க. இந்த உட்டன் ஹவுஸ் நீங்கள் தனியாகவும் கிடைக்கும், இந்த மாதிரி செட்டோடவும் கிடைக்கும். இந்த மாதிரி கிரிப் செட்டு கிடைக்கும். இந்த கிரிப் செட்டில் வந்து எல்லா கேரக்டர்ஸும் இருப்பாங்க. இதை நீங்கள் வந்து வீட்டை வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். அழகழகான ஃபேன்சி ஸ்டார்ஸும் உங்களுக்கு கிடைக்குங்க. பாருங்க, இதில் நீங்கள் வந்து ஒரு பல்பை போட்டு விட்டா போதும், ரொம்ப அழகா உங்கள் வீடே அழகா தெரியும். இது பாருங்க கார்லாண்டு. இந்த கார்லாண்டு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இது வந்து நீங்க ட்ரீக்கும் டெக்கரேட் பண்ணலாம், இல்லை உங்க வீட்டுக்கும் டெக்கரேட் பண்ணலாம். இதுல வந்து பாருங்க கலர்ஃபுல்லா பாருங்க, இப்படியும் இருக்கு, ஒயிட்டும் இருக்கு, கிரீனும் இருக்கு, எல்லா டைப்பும் இருக்கு. லைட் போட்ட ஸ்டார்ஸ் இவ்வளோ அழகழகா இருக்கு பாருங்க. எல்லா சைஸ்லையும் பெருசு சின்னது எல்லாமே இருக்கு. அது போக இந்த மாதிரி லேண்டன்ஸும் இருக்கு. நிறைய ஸ்டார்ஸ் இருக்கு பாருங்க. இந்த கடை வந்து எங்க இருக்கு அப்படின்னா நம்ம கீழ ஆவணி மூல வீதியில இருக்கிற ஜோதி அப்படிங்கிற கடை தான். கீழ ஆவணி மூல வீதி ப- பழைய ராஜமகால்ல இருந்து நந்தி சிலை போற வழியில இந்த சந்திலேயே வந்து நடுவுல இருக்கிறது தான் ஜோதிங்கிற கடை. ஹாப்பி கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் சம்பந்தப்பட்ட எல்லா பொருட்களும் வாங்க ஜோதி கடைக்கு வாங்க. கீழ ஆவணி மூல வீதி, Madurai. Happy happy Christmas, merry merry Christmas.